வணக்கம். சோழ மாமன்னர் ராஜேந்திர சோழனுக்கு சிலை எடுப்பேன், சட்டமன்றம் தோறும் நீட் கோச்சிங் சென்டர் அமைப்பேன் என்ற உறுதிமொழிகளை அளித்து சிதம்பரம் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி அரியலூர் நகரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இனி விரிவான செய்திகள். இந்திய நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழகத்தில் முதல் கட்டமாக வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி, அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன், நாம் தமிழர் வேட்பாளர் ஜான்சிராணி உள்ளிட்ட 14 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். வேட்பாளர்கள் அனைவரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ள நிலையில் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி அரியலூர் நகரில் உள்ள 18 வார்டுகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். வீதி வீதியாக சென்று வாக்காளர்களிடம் தனக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் அண்ணா சிலை அருகே பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினியின் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது உங்களின் குரல், உங்களின் தேவைகளை நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்காக இந்த தொகுதியில் இருந்து ஒருவரை 2 முறை தேர்வு செய்து உள்ளீர்கள். அவர் உங்களது தொகுதிக்கும் வரவில்லை, பாராளுமன்ற அலுவலகத்தையும் திறக்கவில்லை. தேர்ந்தெடுக்கும் வேட்பாளர் உங்களின் குறைகளை தேவைகளை கண்டறிந்து நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுத்த வேட்பாளர் அரியலூர் மாவட்டத்தில் ஏதேனும் ஒரு திட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் பேசினார் என்று செய்தித்தாள்களில் படித்தீர்களா? தேர்தல் நேரத்தில் மட்டும் சமுதாயம் என்ற போர்வையை போர்த்தி கொண்டு வருவார்கள். அவர்களிடம் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் பறந்து போய்விட்டது. எதை நம்பி உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்க வேண்டும். சுயலாபம் சுய வளர்ச்சிக்காக மட்டுமே மக்களை சந்திக்க அவர்கள் வருகின்றனர். அவர்களால் யாரிடமும் சென்று உங்கள் கோரிக்கைகளை எடுத்து கூறி நிறைவேற்ற முடியும். அதே நிலையில் பாஜக வேட்பாளரான என்னை தேர்ந்தெடுத்தால் பாரத பிரதமரிடம் நேரடியாக கொண்டு சென்று உங்களது திட்டங்களை அவரிடம் சமர்ப்பித்து என்னால் உறுதியாக நிறைவேற்ற முடியும். அதனால் எனக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த தேர்தலில் உங்களுக்கு 500 ரூபாய் வேண்டுமா, விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் 6000 ரூபாய் வேண்டுமா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். பாரத பிரதமரை மூன்றாவது முறையாக நீங்கள் தேர்ந்தெடுத்தால் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் 6000 ரூபாய் 12,000 உயர்த்தப்படும் என்று கூறி வாக்கு சேகரித்தார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் தன்னை தேர்ந்தெடுத்தால் தொகுதி மக்களுக்கு தான் அளிக்கும் வாக்குறுதிகளாக நீட் தேர்வு, IAS, IPS தேர்வு, குரூப் 4 தேர்வு ஆகியவற்றிற்கு பயிற்சி பெறுவதற்காக மாணவர்கள் சென்னை, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பெரும் நகரங்களுக்கு செல்ல வேண்டிய தேவைகளை தவிர்த்து ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் ஒரு கோச்சிங் சென்டர் அமைத்து தருவேன். சோழ மாமன்னர் ராஜேந்திர சோழனுக்கு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு சிலை எடுப்பேன். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க தொழிற்சாலைகளை உருவாக்குவேன்.
அரியலூர் நகரில் 30 ஆண்டுகளுக்கு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் நவீன பேருந்து நிலையம் அமைத்து தருவேன். சுற்றுலா மேம்பாடு அடையும் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வேன். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள சிமெண்ட் ஆலைகளில் காலியாக உள்ள சுண்ணாம்பு சுரங்கங்களில் இயற்கை காடுகள் அமைத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பேன் உள்ளிட்ட பல தேர்தல் வாக்குறுதிகளை பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி பொதுமக்களிடம் எடுத்து கூறி தனக்கு இந்த தேர்தலில் பாஜக சின்னமான தாமரையில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் ஐயப்பன், பாமக பொறுப்பாளர்கள் ரவி, திருமாவளவன், சின்னதுரை, இந்திய ஜனநாயக கட்சி மாவட்ட தலைவர் அருண் கே. கணேசன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொறுப்பாளர் புகழேந்தி, அரியலூர் மாவட்ட பாஜக துணைத் தலைவர் கோகுல் பாபு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
மக்களே, உங்களிடத்தில் உங்கள் சகோதரியாக, உங்களில் ஒருவராக உங்களுக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பினை தாருங்கள். தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். உங்களிடத்தில் வாக்கு சேகரிக்க உங்க சகோதரி வந்திருக்க. தாமரை சின்னத்தில் ஏன் வாக்களிக்க வேண்டும்? எதற்காக தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்? அக்கா, அண்ணா, பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்க இதற்கு முன்னதாக உங்களோட குறைகளை தீர்ப்பதார் என்று நினைத்து நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பாராளுமன்றத்தில் உங்களுடைய குரலாக ஒலிப்பார், உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார் என்று நினைத்து நீங்க ஒரு முறை இல்ல இரண்டு முறை வாய்ப்பு கொடுத்தீங்க. இரண்டு முறை வாய்ப்பை கொடுத்தீங்க. ஆனால் நடந்தது என்ன? தொகுதிக்கு ஒரு நாளும் திரும்பி பார்க்கவில்லை, வரவில்லை. இந்த சிதம்பரம் பாராளுமன்றத்துக்கு என்று ஒரு பாராளுமன்றம் திறக்கப்படவில்லை. ஏன் பாராளுமன்றம் இயக்க வேண்டும்? ஏனென்றால் தன்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கான குறைகளை, தேவைகளை கண்டறிந்து அதை நிச்சயமாக பாராளுமன்றத்தில் உங்களுடைய குரலாக ஒலிக்க வேண்டும். செஞ்சாங்களா? என்னைக்காவது நீங்க செய்தித்தாள்ல அரியலூர் மாவட்டம் அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்கு ஏதேனும் ஒரு திட்டத்தை நீங்க ஏற்கனவே இரண்டு முறை வாய்ப்பு கொடுத்த பாராளுமன்றம் பேசியிருக்கிறாரா? அப்படி ஒரு செய்தியை நீங்க செய்தித்தாள்ல படிச்சிருக்கீங்களா? இல்ல நியூஸ் சேனல்ல தான் கேட்டிருக்கீங்களா? அப்போ தேர்தல் நேரத்துல மட்டும் சமுதாயம் என்ற போர்வையினை போத்தி கொண்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க.
I dot N dot D dot I dot N எல்லா டாட்டும் லூஸ் ஆட்டம் கழட்டி போயிடுச்சு. அந்த கூட்டணி இல்ல. உங்க இடத்துல வாக்குறுதிகள் கேட்கும் போது ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் காத்துல பறந்துச்சு. எதை நம்பி உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் அவர்களை பார்த்து கேட்கணும். அப்போ சுய லாபத்திற்காக சுய வளர்ச்சிக்காக மட்டுமே மக்களை சந்திக்குவதற்கு உங்களுடைய வாக்கா? உங்களுடைய தேவைகளை பாரத பிரதமர் மோடி அவர்களிடத்தில் நேரடியாக எடுத்துக்கொண்டு சென்று திட்டங்களை கொடுத்து இந்த அரியலூர் மாவட்டத்தை சுற்றி இருக்க கிராம பகுதிகளை வளர்ச்சி பாதையில் நேரடியாக சிறப்பு திட்டங்கள் கொண்டு வந்து அதற்கான செயல்பாடுகள் செய்கின்ற மோடியின் சின்னம் தாமரை, எனது சின்னம் தாமரை, எனக்கு ஒரு சேவை செய்ய வாய்ப்பு தாங்கன்னு கேக்குறேன். நம்மளோட அரியலூர் மாவட்டத்துல இதே பாத்தீங்கன்னா இப்ப +2 பசங்க முடிச்சுட்டாங்க குழந்தைங்க, அவங்களோட மருத்துவ படிப்புக்கு நீட் எக்ஸாம் இருக்கு, அதே மாதிரி IAS IPS இருக்கு. தமிழ்நாடுடைய பணியிடம் நிரப்பம் செய்வதற்காக தேர்வு எழுத வேண்டும். இதெல்லாம் படிக்கணும்னா ஸ்பெஷல் கோச்சிங் கிளாஸ்க்காக ஒண்ணு பாண்டிச்சேரி போகணும், இல்லைன்னா தஞ்சாவூர் போகணும், அப்படி இல்லைன்னா சென்னைக்கு போகணும். ஆனால் நான் உங்களுடைய வேட்பாளராக, தாமரை சின்னத்தில் போடுகின்ற வேட்பாளராக நான் கூறுகிறேன், நீங்கள் என்னை வெற்றி பெற செய்தால் ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் நம்மளுடைய நீட் எக்ஸாம், TNPSC எக்ஸாம்க்கு, IAS IPSக்கு நம்ம அரியலூர் மாவட்டத்திலிருந்து நிச்சயமாக ஒரு IAS IPS உருவாக்குவேன். நான் நம்மளுடைய மாவட்டத்தை முன்னேற்றுவேன். நம்மளுடைய சட்டமன்றத்தை தொழில்களை கொடுப்பதற்கான நல்ல ஒரு திட்டங்களை கொண்டு வருவேன். இது என்னுடைய வாக்குறுதியாக கொடுக்கின்றேன். அதற்கு ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், ஏழை விவசாயிகளுக்கு 6000 ஆண்டுக்கு 6000 ரூபாய் வேண்டுமா? ஒரே ஒரு 500 ரூபாய் போதுமா? நீங்க முடிவு எடுத்துக்கங்க. ஒரே ஒரு 500 ரூபாய் போதுமா உங்களுக்கு? இல்ல இந்த சுற்று வட்டாரத்துல விவசாயம் விவசாய குடிமக்களுக்காக மாதம் ஒரு ஆண்டுக்கு 6000 ரூபாய் கொடுத்து இன்னும் அடுத்த முறை ஆட்சி அமைக்கும் போது 12,000 ரூபாய் கொடுக்கின்ற மோடியின் அரசாங்கம் தேவையெல்லாம் இல்ல பொய் வாக்குறுதியில கொடுத்து தேர்தல் நேரத்துல மட்டும் உங்களை சந்திச்சுட்டு தேர்தலுக்கு பிறகு திரும்பி கூட பார்க்காத ஒரு நபருக்கு உங்களுடைய வாக்கா என்று யோசித்து எனக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். ஒரு முறைன்னா அக்கா, ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். நிச்சயம் இந்த அரியலூர் மாவட்டம், இந்த அரியலூர் சட்டமன்ற தொகுதி நிச்சயமாக முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வேன், வளர்ந்த மாவட்டமாக கொண்டு செல்வேன்.
இந்த அரியலூர் மாவட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. ராஜேந்திர சோழன் ஐயாவோட ஆட்சி செய்த இடம், வரலாற்று சிறப்புமிக்க இடத்துல இது நாள் வரை அவருக்கு என்று ஒரு சிலை அமைக்கவில்லை. சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு நிச்சயம் ராஜேந்திர சோழனுக்கான சிலை எடுப்பேன் என்பதனை உங்கள் மத்தியில் நான் உறுதி கூறுகின்றேன். வாய்ப்பு தாருங்கள், வாய்ப்பு தாருங்கள். நிச்சயமாக இந்த அரியலூர், இந்த சிதம்பரம் பாராளுமன்றம் வெற்றி பெறும் பாராளுமன்றமாக தாமரை சின்னத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுங்கள். 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போங்க. முதல் பட்டன், ஒன்னாவது பட்டன் அழுத்துங்க. தாமரை சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்களோட சேவைக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். உங்களுடைய சகோதரியா கேட்டுக்கொள்கிறேன். தாமரை சின்னத்தில் வாக்களிங்கள். நன்றி.